வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருப்பள்ளியெழுச்சி பதிகமானது தினந்தோறும் அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இந்த பதிகத்தை ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், கூடாரவல்லி மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாளாக இருக்கக்கூடிய கூடாரவல்லி தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகம் எட்டு. முந்தியா முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அருமையான அமுதமே, எப்பொருளுக்கும் உட்பட்ட முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே, மும்மூர்த்திகளும் உன்னை அறிய மாட்டார், வேறு யாவர் அறியக்கூடியவர்? பந்தை ஏந்திய விரல்களை உடைய உமையம்மையும் நீயுமாக உன்னுடைய அடியார்களுடைய பழைய சிறு வீடுதோறும் எழுந்தருளின் மேலானவனே, சிவந்த நெருப்பை ஒத்த வடிவத்தையும் காட்டி திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற திருக்கோவிலையும் காட்டி அழகிய தன்னிய அருணா அருளாளன் ஆதலையும் காட்டி வந்து எங்களை ஆட்கொண்டவனே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக சிவபெருமானே. சுபமஸ்து.